திலீப்குமார், மாவட்ட கழக செயலாளர், சென்னை மத்திய தெற்கு மாவட்டம். இந்த சேப்பாக்கம் பகுதி 62ஆம் வட்டத்தில் சிந்தாரிப்பேட்டை பாக எண் 28 வந்து இன்னைக்கு இறுதி நாள் என்பதனால வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வந்து எங்களுக்கு தெரிந்த எங்கள் கட்சி உறுப்பினர் மற்றும் எங்களுக்கு தெரிஞ்ச வாக்காளர்களை சந்தித்து அந்த பிஎல்ஓ ஃபார்ம் முறையாக ஆஃபீஸர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா, கொடுத்துட்டீங்களா அப்படின்னு வந்து நம்மளோட வட்ட செயலாளர் பிரகாஷ் வந்து போயிட்டு நிர்வாகிகளை கூட வச்சுட்டு 4 பேர் கூட போய் கேட்டிருக்காங்க. அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போகிறப்ப அவங்கள கேட்டால் உங்கள் வட்ட செயலர் தான் எங்கள் வந்து கை வாங்க வந்தான்றாங்க. அப்படி கேட்டால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வாலண்டியராக கூப்பிட்டு ஏன் எதுக்குன்னு தெரில, ரொம்ப சரமாரியாக தாக்கிட்டாங்க. பையன் பயத்தில் எங்கேருந்து அலற அடிச்சுட்டு ஓட்டிட்டான். நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வரப்ப எங்கள் கிட்டே அப்படி தான் பேசுகிறாங்க. வீடியோ எடுத்தா விட்டுருவேன், வீடியோ எடுத்தா எல்லாரையும் விட்டுருவேன், பார்த்துக்குங்க, இப்படி தான் பேசுகிறாங்க. ஒரு முறையெல்லாம் தான் பேசுகிறாங்க.
உள்ள கால் வச்சாலே வெட்டுன்றாங்க.
எந்த பார்ட்டி சார் அவர்?
திமுக சேர்ந்தவங்க தான், வேற கிடையாது.
உங்க பேரு சார்?
அவன் பேருன்னு தெரியல எனக்கு, எல்லாம் திமுக சேர்ந்த நிர்வாகி தான்.
இல்ல ஏதாவது பொறுப்புல இருக்காரா?
இந்த ஆமாம், இந்த வட்டச்செயலர் தான், இந்த ஏரியா வட்டச்செயலர்.
இந்த ஏரியா இல்ல இவர் எதுக்காக போறாரு பூத்துக்கு? எதுக்காக போறாரு இவர்?
அதுதான் கேட்குறேன், எங்க பூத்தில் நாங்கள் வரணும்னா நீங்கள் எதுக்குறீங்க பூத்தில்? இது பிஎல்ஓ சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் வந்து அப்பாயின்ட் பண்ணிங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஎல்ஓ ஆஃபீஸர். உங்களுக்கு என்ன வேலை பூத்தில்? இப்போ நாங்கள் பூத்தில் இருக்கக்கூடாது, நீங்கள் பூத்தில் இருக்கக்கூடாது தானே? என்ன பூத்தில் வேலை இவங்களுக்கு, திமுக ஆளுங்களுக்கு? அவன் என்ன நாயா இல்லை இதுவா போட்டு அந்த மாதிரி வச்சிருக்காங்க போட்டு.
இல்ல இப்போ இவர் எதுக்காக போனாரு?
ஒரு மகளிரை தள்ளியிருக்காங்க வெளியே.
ஆனா இவர் போன விஷயம் உள்ள பிஎல் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அப்பா பேர் என்னப்பா கார்த்திகன் நபருக்கு வந்து ஃபார்ம் வந்து தரல, ஃபார்ம் இருக்கான்னு கேட்க போயிருக்காப்ல,
கார்த்திக் என்றவர்.
SIR form கேட்க போறாரு.
SIR ஃபார்ம் கேட்க போயிருக்காப்ல, அவ்வளவுதான்.
கேட்க போனோம்.
இதான் அந்த விஷயம். இதுதான் கேட்க போறப்ப வாலண்டியரா வந்து இடிச்சிட்டு, அவங்களே வாலண்டியரா வந்து இடிச்சிட்டு அங்க கேமரா பார்க்க சொல்லுங்க, கேமரா எடுத்து ஃபுட்டேஜ் எடுக்க சொல்லுங்க, கேமரா பார்க்க சொல்லுங்க. வாலண்டியரா வந்து இடிச்சிட்டு சரமாரி தாக்கிக்கிறாங்க பாருங்க.
இந்த பையன்
அழிவான பையன் சரமாரி தாக்கிக்கிறாங்க போட்டு.
காதெல்லாம் பாருங்க, இங்க பாருங்க.
நான் திமுக ரவுடிசம் பண்றாங்க, என்ன அநியாயமா இருக்கு கேட்கறேன். இது பூத்துக்குள்ள வரக்கூடாதுன்னா அப்ப உங்களுக்கு பூத்துக்குள்ள வரது உரிமை கிடையாது. இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட இது கட்சி சம்பந்த உள்ள வரக்கூடாது தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
இல்ல ஏற்கனவே உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பகை இருக்கும்.
எதுவுமே கிடையாது, பகலாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தெரிஞ்ச ஆளுங்க தான். இவங்கெல்லாம் யாருக்கும் பகலாம் கிடையாது, யாருக்குமே எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க தான்.
தெரிஞ்ச ஆளுங்க தான், யாருக்கும் பகலா எதுவுமே இல்லை.
இங்க
இப்ப நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்?
ஸ்டேஷன்ல புகார் கொடுக்க போறோம் நாங்க. தலைமை சொல்லியாச்சு, தலைமை புகார் கொடுக்க சொல்லியாச்சு, புகார் கொடுக்க போறோம் ஸ்டேஷன்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.